அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான அல்லாஹுடைய இறை இல்லத்தை நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான சிறப்புகள் நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ரஹமத்துகளை, பரக்கத்துகளை, நம்ம சந்தோஷமான முறையில் வாழ்வதற்குண்டான எல்லா அமலும் நமக்கு அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறான். அந்த செயலை தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சந்தோஷமாக நம்ம எப்போதும் பரக்கத்தான நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ஒரு இஸ்மை நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அதை எப்போதும் நம்ம வெகுவான முறையிலே அந்த அமலை செஞ்சு அந்த சிறப்பை அடைந்து கொள்ளலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சிறப்பான அதிகாலை நம்ம எல்லாம் குளித்து ரெடியாகி உத்தியோகங்களுக்கு, வேலை வாய்ப்புகளுக்கு, வேலைகளுக்கு, காலேஜுகளுக்கு, ஸ்கூல்களுக்கு நம்ம செல்லக்கூடியவளாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் குளித்து நியத்து செஞ்சு, குளிக்கின்ற போது லுஹா தொழுக தொழுகிறேன்னு சொல்லி நியத்து செஞ்சு குளித்து ட்ரெஸ் எல்லாம் நல்ல விதமான முறையில் அணிந்து நம்ம ரெண்டு ரக்காத்து லுஹா தொழுகை, அந்த போகக்கூடிய நேரம் 9 மணி, 8:30 மணி, 10 மணி, 12 மணி வரைக்கும் தொழுகலாம். சூரியன் உச்சி சாயிற வரைக்கும் அந்த லுஹா தொழுகலாம். அப்போ இரண்டு ரக்காத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி லுஹா தொழுக தொழுகிறேன் என்று சொல்லி தக்பீர் கட்டி லுஹா தொழுக தக்வாவான முறையிலே தொழுது விட்டு அல்லாஹுடைய இஸ்மான யா பாசித்து யா அல்லாஹ், யா பாசித்து யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இஸ்மு ஒரு சும்மா ஒரு 10 தடவை நம்ம சொல்லி அந்த முடித்து தொழுது மட்டும் நம்ம வெளியே நம்ம செல்லக்கூடியவங்க, வேலையை செல்லக்கூடியவங்க, ஸ்கூலுக்கு செல்லக்கூடியவங்க, காலேஜுக்கு செல்லக்கூடியவங்க, இப்படி நம்ம பணிகளுக்கு செல்லக்கூடிய, விசேஷங்களுக்கு செல்லக்கூடிய அந்த சொல்லக்கூடிய அந்த அழகான அந்த சிறப்பான அந்த இஸ்முகளை சொல்லி லுஹா தொழுது சொல்லி வெளியே செல்வோம்னு சொன்னால், தினசரியாக அந்த அமலை நம்ம செய்யக்கூடிய அந்த அமலை செய்தோம் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ், நம்முடைய வாழ்க்கை பூராவுமே சந்தோஷமான பரக்கத்தான அல்லாஹ் பாதுகாப்பான வாழ்க்கை தந்து விடுகிறார். சிறப்பான லகுவான ஒரு அமல், சிறப்பான ஒரு அமல், சுன்னத்தான ஒரு அந்த லுஹா தொழுகை தொழுது விட்டு அருமையான ஒரு அல்லாஹுடைய இஸ்மு யா பாசத்தி யா அல்லாஹ், லேசான எல்லோருக்கும் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு லேசான இஸ்மு ஒரு 10 தடவை சொல்லிவிட்டு நம்ம வெளியே செல்வோம்னு சொன்னால் அந்த செல்லக்கூடிய பயணங்களும் காரியங்களும் வியாபாரங்களும் எல்லாம் பரக்கத்தாய் சந்தோஷகரமான வாழ்க்கை அல்லாஹ் வழங்குகிறான். அப்படிப்பட்ட சிறப்பான பரக்கத்தான வாழ்க்கை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.